அதிமுகவும் வரவே இல்லை, எதிர்கட்சிங்க எதுவுமே பார்த்தோன்னா குரல் கொடுக்கவே இல்லை. இதை பத்தி உங்க கருத்து என்ன?
எதிர்கட்சியை பத்தி சொல்லணும்னா வந்து அவங்க பயப்படுறாங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா
அவங்க என்னென்ன பேசினாருன்றது தெரியுமா?
அவர் வந்து அங்க போறதுக்கு காரணமே வந்து அந்த மக்களுக்காகத்தான். ஏன்னா வந்து ஆயிரத்துக்கும் மேல இருக்கிற விவசாய நிலங்களெல்லாம் வந்து அழிச்சு ஒரு ஏர்போர்ட் கட்டுறதுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை வந்து எதிர்த்து பேசுறதுக்காக தான் அவர் வந்து போயிருக்காரு. ஏன்னா வந்து அவர் முன்னாடி மாநாட்டிலேயே சொல்லியிருந்தாரு, விவசாயங்களுக்கு வந்து முன்னுரிமை தரப்படும் அப்படின்னு. ஸோ அதுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி தான் இந்த போராட்டத்தையும் அவர் நடத்திட்டு இருக்காரு. ஏன்னா வந்து அவ்வளோ நிலங்களை அழிச்சு இந்த விமான நிலையம் வேண்டாம் அப்படிங்கறத வந்து அவரு கான்பிடென்ட்டா இருக்காரு.
நிலையம் வந்துச்சுனாக்கா அது மக்களுக்கு தானே நன்மைகள் சேர மாதிரி இருக்கும்.
மக்களுக்கு நன்மை செய்யற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது கிடையாது. இப்போ வந்து அவங்களுக்கான நிலம் அவங்களுக்கு வேணும் இல்லையா? ஸோ வந்து இப்போ இப்பவே வந்து இப்ப சின்ன மழை வந்தாலே வந்து நிறைய இடத்துல வந்து ஃப்ளட்டு பாதிக்கப்படுது. ஸோ இருக்கிற நிலங்களையும் அழிச்சு அவங்க விமான நிலையம் இந்த மாதிரி கட்டுறாங்க அப்படின்னா வந்து இன்னமும் வந்து தண்ணி தண்ணி ஃபுல்லா சூழ்ந்து வந்து அந்த இடம் ஸ்பாயில் தான் ஆகுமே தவிர வந்து விமான நிலையமே வந்து தண்ணியில மூழ்கி போகலாம் இல்லையா? ஸோ அது வந்து எந்த யூஸும் இருக்காது. ஸோ அவங்களுக்கு வந்து அவங்களோட நிலத்தை வந்து எந்த ஒரு பாதிப்பும் இல்லாம அவங்களுக்கு அவங்களோட நிலத்தை கொடுத்துட்டாலே போதும்.
எந்த ஒரு கட்சிக்காரங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா ஈடு ஈடுபடலை. ஆனா விஜய் அவர்களை போய் கலந்துக்கிறது நீங்க எப்படி பாக்குறீங்க?
உம் அவர் வந்து மக்களுக்காக நிக்கிறாரு. அவர் வந்து ஏன்னா வந்து தொள்ளாயிரம் நாளுக்கு மேல வந்து இவ்வளோ போராட்டத்துக்கு அப்புறம் வந்து யாருமே கண்டுக்காத போது அவர் வந்து இதை வந்து கண்டுக்கிட்டு அவர் மக்களுக்காக பேசுறாரு அப்படின்னா வந்து கண்டிப்பா வந்து அதுல ஒரு நியாயம் இருக்கும். ஏன்னா வந்து ஆஹ் இவ்வளோ நாள் வந்து அவங்க கஷ்டப்பட்டுட்டாங்க, இதுக்கு மேலேயும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணலைன்னா எப்படி? அவர் வந்து சப்போர்ட் பண்றாரு இல்லையா, அதுவே ஒரு பெரிய விஷயம். போராட்டம் நடக்கிறதுக்கே வந்து முன்னாடி வந்து நியூஸ் வந்திருந்துச்சு, அவருக்கு வந்து அந்த பெர்மிஷன் கொடுக்காத மாதிரி. ஸோ அதுவே வந்து அவங்க பயந்த மாதிரி தானே. ஒருத்தர் வந்து அவரோட மாநாட்டிலேயே தெரியும், அவரோட மாநாட்டுல அவ்வளோ கூட்டம் வந்ததை பார்த்தே அவங்க கொஞ்சம் பயந்துட்டாங்க. இவ்வளோ கூட்டம் வர்றதுன்னவும் அவங்களுக்கு கொஞ்சம் வந்து பிடிக்காம இருக்கலாம்.